அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் மணிகண்டன் என்கின்ற நிலவன் நேற்று கோயமுத்தூரில் தனிப்படை ஒன்றால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்து தமிழ் தேசிய மக்கள் விடுதலைக் கழகம் எனும் அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில், தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சி அருகே உள்ள சுந்தரபாண்டியபுரத்தைச் சார்ந்த கருப்பசாமி ராசம்மாள் இணையரின் மகனும் தமிழ் தேசிய மக்கள் விடுதலைக் கழகம் எனும் அமைப்பின் முதன்மை கள ஊழியர் தோழர் மணிகண்டன் என்கின்ற நிலவன் அவர்கள் தீவிரமாக மக்கள் பணியாற்றி வருகின்ற வேளையில் 2019ஆம் ஆண்டு காவல்துறையால் புனையப்பட்ட பொய் வழக்கில் நீதிமன்றத்தில் நேர் நிற்க மறந்துவிட்டதால் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவ்வாணையின் அடிப்படையில் 9/12/2024 திங்கட்கிழமை அதிகாலையில் கோவையில் வைத்து தூத்துக்குடி காவல் கண்காணிப்பாளர் தனிப்படையால் பிடித்து அழைத்து வரப்பட்ட நிலையில் இதுவரை நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தாமல் சட்டமுரண் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வருகிறது. 2020க்கு பிறகு அவர் மீது எந்தவித குற்ற வழக்கும் இல்லை என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே காவல்துறையிடமிருந்து அவரது உயிருக்கும் உடைமைக்கும் எவ்வித தீங்குமின்றி உடல் அளவிலான வதைப்பில் இருந்தும் காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.